இசையின் ராஜா இளையராஜா. கதாசிரியர் செல்வராஜ் தான் பஞ்சு அருணாச்சலத்துக்கிட்ட இளையராஜாவை கூட்டிட்டு போய் அவருக்கு அன்னக்கிளி வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தாருன்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அது எப்படி ஏற்பட்டுச்சு, யார் இந்த செல்வராஜ், அந்த முதல் வாய்ப்பு அவர் அடையிறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டார், அதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா? கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்களில் ஒருவர் தான் சங்கரையா. அவரோட சகோதரர் மகன் தான் செல்வராஜ். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது காலகட்டத்தில் கம்யூனிஸ்ட் கூட்டம் எங்கு நடந்தாலும் அங்கே பாவலர் வரதராஜரோட இசை கச்சேரி நடக்கும். ராஜா, கங்கை அமரன், பாஸ்கர் கண்டிப்பாக அந்த மூணு பேரும் அந்த இசை கச்சேரியில் இருப்பாங்க. அவங்க மூணு பேரும் மதுரை வரும்போதெல்லாம் மங்கம்மா சத்திரத்தில் தான் தங்குவாங்க. அங்கே தான் ஆர் செல்வராஜுக்கும் ராஜாவுக்கும் இடையே ஒரு பழக்கம் ஏற்பட்டுச்சு. அதுக்கப்புறமா செல்வராஜ் சென்னைக்கு வந்து கதாசிரியர் மற்றும் தயாரிப்பாளரான பஞ்ச அருணாச்சலத்திடம் உதவியாளராக இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தொம்போதாவது வருடம் தன்னோட இருபத்தாறு வயசில் சென்னைக்கு வந்தார் இளையராஜா. அப்போ நாடகம்லாம் நடத்திக்கிட்டு சினிமாவில் முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்த பாரதி ராஜா கூட தான் தங்கியிருந்தார். அப்போ கர்நாடக இசை, தன்ராஜ் மாஸ்டர் கிட்ட மேற்கத்திய இசை, பியானோ, கிட்டார் இப்படி எல்லா இசைக்கருவிகளையும் அக்கு வேறா ஆணி வேறா கற்றுக்கிட்டாரு. முதல்ல ராஜா பாரதி ராஜாவோட நாடகங்களில் கிட்டார் வாசிச்சுட்டு இருந்தார். அதுக்கப்புறமா இசையமைப்பாளர்களான தட்சிணாமூர்த்தி, ஜி கே வெங்கடேஷ் அவங்க கூடலாம் இணைந்து பணியாற்றினார். எப்படியாவது இசையமைப்பாளர் ஆயிரணும் அப்படின்ற ஒரு முனைப்பில், ஒரு வெறியில இருந்தார் ராஜா. தன்னோட தம்பி ராஜாவுக்காக பல சினிமா கம்பெனி ஏறி இறங்கினாரு பாஸ்கர். அவர் கூட கதாசிரியர் செல்வராஜும் கூட போவார். ஒரு நாள் பஞ்ச அருணாச்சலம் செல்வராஜ் கிட்ட சினிமாவோட இசையை புரட்டி போடுற மாதிரி எனக்கு ஒரு இசையமைப்பாளர் வேணும் அப்படின்னு சொல்றாரு. இத்தனை நாளா இந்த சந்தர்ப்பத்துக்காக தான் காத்திருந்தேன்ற மாதிரி செல்வராஜ் இளையராஜாவை பற்றி ரொம்ப அழகா ரொம்ப தெளிவாக சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. செல்வராஜ் சொல்ல சொல்ல யார் அந்த இளையராஜான்ற ஆர்வம் அதிகமான அருணாச்சலம் அடுத்த நாளே அவரை கூட்டிட்டு வான்னு சொல்லிட்டாரு. அடுத்த நாள் அருணாச்சலத்துக்கு முன்னாடி ராஜா நின்றுட்டு இருந்தாரு. பட்டு வேட்டி, சட்டை, நெற்றியில குங்குமம், பட்டை, அது மட்டும் இல்லாமல் கையில் ஹார்மோனிய பெட்டியோட யாராச்சும் ஒருத்தர் வருவார் அப்படின்னு எதிர்பார்த்த அருணாச்சலத்துக்கு அரசு அதிகாரி போல பேண்ட் ஷர்ட் போட்டுக்கிட்டு அதுவும் வெறுங்கையோடு வந்திருந்த ராஜாவை பார்த்ததும் செல்வராஜ் நம்மளை ஏமாத்திட்டாரோ அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஆனால் பெரிய மனுஷங்க எப்போ எதை வெளிக்காட்டியிருக்காங்க? ஆனால் அதை வெளிக்காட்டிக்காமல் ராஜா கிட்ட மெல்ல பேச்சு கொடுத்துருக்காரு. அப்போதான் அன்னக்கிளி உன்னை தேடுதே அப்படின்ற பாடலை அங்கிருந்த டேபிளை தட்டியே பாடியிருக்காரு ராஜா.
அது மட்டுமா, மச்சான பாத்தீங்களா அப்படின்ற பாடலையும் பாடி காட்டினாரு. அருணாச்சலத்துக்கு அப்பதான் ராஜா யாருன்னு புரிஞ்சிச்சு. சொல்லி அனுப்புறேன் அப்படின்னு சொல்லி ராஜாவை அனுப்பி வச்சிட்டாரு. பஞ்சு அருணாச்சலம் எப்படியாச்சும் நமக்கு வாய்ப்பு வாங்கி கொடுப்பார்ன்ற நம்பிக்கையோடு வந்த ராஜா ரொம்ப உடஞ்சு போயிட்டார். ஏன்னா இந்த மாதிரி நிறைய கம்பெனிகளில் போயிட்டு வாங்க சொல்லி அனுப்புகிறோம் அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அதனால் ரொம்ப மனசு உடஞ்சி இதுவும் போயிருச்சோ அப்படின்னு நினச்சாரு. அவர் நினச்ச மாதிரியே அருணாச்சலம் கதை எழுதி உருவான துணிவே துணை, மயங்குகிறாள் ஒரு மாது இந்த படங்கள்லாம் வேற ஒரு இசையமைப்பாளரோட பெயர் தான் வந்துச்சு. அதனால் ரொம்ப ஏமாந்து போயிட்டாருன்னே சொல்லலாம் இளையராஜா. இதுக்கிடையில் ரெண்டு படங்களுக்கு இசையமைச்சார் இளையராஜா. ஆனால் பல்வேறு காரணங்களால் அந்த ரெண்டு படமும் நின்று போச்சு. பஞ்சு அருணாச்சலத்தை பொறுத்த வரைக்கும் ராஜா பாடிய அந்த ரெண்டு பாட்டுமே அவரோட மண்டக்குள்ளேயே ஒழிச்சிட்டு இருந்திருக்கு. இந்த பாடல்களுக்கெல்லாம் ஏற்ற மாதிரி ஒரு கதையை உருவாக்கணும்னு அவர் யோசிச்சுட்டே இருந்திருக்காரு. அப்போ தான் செல்வராஜ் சொன்ன மருத்துவச்சின்ற கதை அவருக்கு ஞாபகம் வருது. ராஜாவோட அந்த கிராமத்திய இசையை இந்த கதையில தான் கண்டிப்பாக நல்லா பயன்படுத்த முடியும்னு அருணாச்சலம் நம்பினாரு. ராஜா பாடிய அன்னக்கிளி பாடலின் முதல் வரியே அந்த படத்தோட தலைப்பாவும் மாறிடுச்சு. அடுத்து ராஜாவுக்கு என்ன பெயர் வைக்கலாம் அப்படின்னு அவர் யோசிச்சுட்டு இருந்திருக்காரு. அப்போ பஞ்சு அருணாச்சலம் கூட இருந்தவங்க எல்லாருமே பாஸ்கர் பிரதர்ஸ் அப்படின்னு பேர் வைக்கலான்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அது ரொம்ப பழசாக இருக்குன்ற மாதிரி நினைச்சாரு நம்ம அருணாச்சலம். அதனால் இளையராஜா அப்படின்ற பெயரை வச்சாரு. அது மட்டும் இல்லைங்க, அவரோட சகோதரர் சுப்புவோட தயாரிப்பில் உருவாகிற ஒரு படத்தில் இளையராஜா அப்படின்ற ஒரு புதிய இசையமைப்பாளர் அறிமுகமாக போகிறார்ன்ற செய்தி காட்டு தீயா எல்லா இடத்துக்கும் பரவுச்சு. அந்த சமயத்தில் பஞ்சு அருணாச்சலத்தோட எல்லா படத்துக்கும் விஜயபாஸ்கர் அப்படின்றவர் தான் மியூசிக் போட்டுட்டு இருந்தார். அதனால் சுப்புக்கிட்ட நிறையா பேர் போய் ஏன் இந்த காம்போவே நல்லா இருக்கே, எதுக்காக மாற்றணும் அப்படின்லாம் கேட்டாங்க. அப்படி மட்டுமா சொல்லுவாங்க? யார் இந்த இளையராஜா? அவர் போட்ட ரெண்டு படங்களும் ட்ராப் ஆகிருக்கு, அவர் ஏதோ ராசியே இல்லாதவர் மாதிரி இருக்காருப்பா அப்படின்னு கொளுத்தி போட்டிருக்காங்க. இதனால் குழம்பி போன சுப்பு பஞ்சு அருணாச்சலத்துக்கிட்ட இது பற்றியும் பேசினார். ஆனால் பஞ்சு அருணாச்சலம் இந்த படத்துக்கு இளையராஜா தான் இசையமைப்பாளர் அப்படின்னு நச்சுன்னு சொல்லிட்டாரு. சரி, இந்த படத்துக்கு கண்ணதாசனை வச்சு பாட்டு எழுதலாம் அப்படின்னு பார்த்தா அந்த நேரம் பார்த்து கண்ணதாசன் சிங்கப்பூருக்கு போயிட்டாரு. அவ்வளோதான், இனி பாடல் ஒளிப்பதிவுலாம் பெருசாக நடக்காது அப்படின்னு இளையராஜாவே நினச்சிருக்காரு. நீ கவலைப்படாத, எல்லா பாட்டையும் நானே எழுதுறேன் அப்படின்னு நம்பிக்கை கொடுத்தவர் தான் பஞ்சு அருணாச்சலம். அடுத்து பாடல் ஒளிப்பதிவுக்கான நாள்லாம் குறிக்கப்பட்டுருச்சு. பாட்டு நல்லா வரணும், அற்புதமாக வரணும்னு திருவேற்காடு மாரியம்மன் கோயில் போய் சிறப்பு தரிசனம் செஞ்சுட்டு வந்திருக்காரு இளையராஜா. பாடல் ரெக்கார்டிங் டே, அன்னக்கிளி உன்ன தேடுதே அப்படின்ற பாடல். பாடலை பாட தயாராக இருந்தாங்க எஸ் ஜானகி.
Raja one two three four அப்படின்னு சொன்ன உடனே பாட்டு கேட்குன்னு பார்த்தா கரண்ட் ஆஃப். அப்பன்னு தபேலா வாசிக்கிறவர் நல்ல சகுனம், ஆரம்பமே இப்படியா அப்படின்னு நக்கல் அடிச்சிருக்காரு. மனம் உடைஞ்சு போன ராஜா யாருக்கிட்டையும் பேசாம அமைதியாக போய் ஒரு இடத்துல உட்காந்துட்டாரு. அந்த நேரம் பார்த்து இயக்குனர் மாதவன் இளையராஜாவுக்கு வாழ்த்து சொல்லலான்னு ஸ்டூடியோவுக்கு வராரு. மாதவனுக்கும் இளையராஜாவுக்கும் எப்படி பழக்கம்னா, ஜி கே வெங்கடேஷ் கிட்ட இளையராஜா வேலை பார்த்த காலத்திலிருந்தே இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் நல்ல பழக்கம். அந்த தபேலாக்காரர் சொன்னது, அங்கே நடந்த விஷயங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட மாதவன், ராஜா இதுக்கெல்லாம் கவலைப்படாத, இதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை, கண்டிப்பாக நீ வெற்றி பெறுவ அப்படின்னு நம்பிக்கையாக பேசியிருக்காரு. அன்னைக்கு என்கிட்ட பேசினது மாதவன் இல்லை, நான் கையெடுத்து கும்பிட்டு வந்த அந்த கருமாரியம்மன் தான் அப்படின்னு நிறைய இடத்துல சொல்லியிருக்காரு இளையராஜா. கரண்ட் வந்துருச்சு. மீண்டும் ஒன் டூ த்ரீ ஃபோர் கணீர்னு சொன்னார் ராஜா. ஜானகியோட குரலில் முழு பாடலும் ரெக்கார்டிங் ஆச்சு. பாடல் ரெக்கார்டிங் முடிஞ்ச உடனே அங்கிருந்த எல்லாருமே எந்திரிச்சு கைதட்டி இளையராஜாவை பாராட்டினாங்க. அப்போ நெகிழ்ந்து போனார் ராஜா. அதுக்கப்புறம் இளையராஜான்ற ஒருத்தர் யாருமே தொட முடியாத ஒரு உச்சத்துக்கு போனார் அப்படின்றது நம்ம எல்லோருக்கும் தெரிஞ்சது தான். நம்ம வாழ்க்கையில் பார்த்து பொறாமப்படுற நிறையா பேர் எல்லா கஷ்டங்களையும் தாண்டி தான் வந்திருக்காங்கன்றதை புரிஞ்சுக்கிட்டா பொறாமப்படுறதை விட்டுட்டு நாமளும் அவங்கள மாதிரி மாறிடுவோம். வாழ்த்துக்கள்.